அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போறது முருகப்பெருமானுடைய அதிக சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி பார்ப்போம். நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருக்கேன் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நம்ம வீடியோக்குள்ள இப்ப போகலாம். முருகப்பெருமானுடைய மிக சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த மந்திரம். ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த மந்திரம் தான் இந்த மந்திரம். அதாவது ஒருவர் இந்த மந்திரத்தை கிருத்திகை நட்சத்திரத்தினால் அன்று, விசாக நட்சத்திரத்தினால் அன்று நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி வரும் பொழுது உங்க வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். குறிப்பா இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் கூட இந்த மந்திரத்தை சொல்லி வரும்பொழுது அவங்களுடைய தொழில் நன்றாகவே நடக்கும். அதே மாதிரி தினசரி இந்த மந்திரம் சொல்லுகின்ற பொழுது வீடு கட்டாதவங்களை கூட கட்ட வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும், நிலம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை அல்லது தினசரி ஒரு 27 முறையாவது அல்லது 58 முறையாவது நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். கண்டிப்பா உங்களுடைய வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்ததா ஒருவர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் என்றாலும் இந்த மந்திரத்தில் சொல்லி வரும்பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஏன் என்றால் கடக லக்னத்தையும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா, பாக்கியாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் பகவானுடைய அதிதேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான். அப்போ நீங்க முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்லி வரும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். அப்போ இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் தினசரி உங்க வீட்டில் சொல்லி வாருங்கள். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கவரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்கு. நீங்க அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.